கணபதி துணையுடன் மறைந்து இறைவனடி சேர்ந்த பித்ருக்களின் பிரதிவருடம் திதிநாள் வழிபாடு செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதம் பெறுங்கள்.
ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுதல், பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஹோமங்கள், ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்து தரப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
இந்த பதிவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வரை வாழ்ந்த மக்களை இறைவன் அவர்களிடம் அன்பு கொண்டு சித்திரை ஒன்றாம் தேதி முதல் தினசரி தேதிகளில் இறந்து இறைவனடி சேர்ந்தவர்களின் திதிநாள் ஆனது மறுவருடத்தில் எந்த தேதியில் வருகிறது என்று பார்ப்போம். இறந்தவர்களின் திதிநாள் ஏன் வழிபட வேண்டும்? இறந்தவர்கள் நம்முடன் வாழும்போது அவர்களுக்கு தினசரி உணவிட்டோம். இறந்த பிறகு ஆத்மாக்களாக உணவிற்காக வருவார்கள். அப்படியென்றால் தினசரி வருவார்களா என்றால் அதுதான் இல்லை. பிறகு எப்பொழுது எந்த நாளில் வருவார்கள் என்றால், உயிர் வாழும் மனிதர்களுக்கு முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் என்பது ஒரு வருடம். ஆனால் இறந்தவர்களுக்கு ஒரு வருடம் என்பது ஒரு நாள் ஆகும்.
அப்படி வருடம் ஒருமுறை உணவு படைப்பது என்பது முன்னோர்களுக்கு தினசரி உணவு படைப்பதற்கு சமம். அவர்கள் நம் வீட்டிற்கு வருவது என்பது நமக்கு தெரியாது. அதற்குத்தான் அவர்களின் சரியான திதி நாளை அறிந்து படைப்பது என்பது அந்த நாளில் அவர்கள் நம் வீட்டிற்கு வந்து உணவு அருந்தி நம்மில் பலரை ஆசீர்வதித்து சென்று இறைவனிடம் நம் வம்சாவழியில் பிறக்கும் குழந்தைகளின் ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் தோஷமின்றி பிறக்க வழிபடுவார்கள். ராகு பகவான் தந்தை வழி பாட்டனாரையும் கேது பகவான் தாய் வழி பாட்டனாரையும் குறிக்கும். தவறான திதி நாளில் நாம் வழிபடும் போது அந்த நாளில் நம் இல்லத்திற்கு வருவது இல்லை. அதனால் வழிபாடு செய்தும் பலனில்லை. சரியான திதி நாளில் நம் முன்னோர்களை தெய்வம் நம் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கும். மாறாக அவர்கள் இறந்த சரியான திதி நாளில் நாம் வழிபடாத போது அவர்கள் வந்தும் உணவு அருந்தாததால் நம்மை சபிக்கவும் செய்து நம் குடும்ப நன்மைக்காக இறைவனிடம் வேண்டுவது இல்லை. திதி நாள் கணிப்பதில் பல ஜோதிடர்கள் தவறு செய்கிறார்கள். இறந்தவர்களை தெய்வத்திற்கு சமமாக பார்ப்பது நம் பண்பாடு. தெய்வத்தின் விசேஷ நாட்கள் அனைத்தும் திதியை அனுசரித்துதான் வரும். அதேபோல் இறந்தவர்களுக்கும் திதியை அனுசரித்துதான் வழிபாடு செய்ய வேண்டும். எனவே சரியான திதி நாளில் வழிபாடு செய்வது நம் கடமை. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு வேத ஆகம விதிப்படி ஒன்பது, பதினொன்று, பதினாறாம் நாள் காரியம் பூஜைகள் மற்றும் வருஷ திதிநாள் பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். திதிநாள் தேதி கணிப்பதற்கும் மற்றும் திதிநாள் குறித்த சந்தேகத்திற்கும் தொடர்பு கொள்ளலாம். அதற்கான கட்டணம் உண்டு. கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி ஒன்றாம் தேதி மே பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி இருபதாம் தேதி ஜூன் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் தேதி மே பதினாறு ஆ ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை தேய்பிறை துவாதசி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூன் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை துவாதசி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும்.
கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி மூன்றாம் தேதி மே பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை தேய்பிறை திரையோதசி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை தேய்பிறை திரையோதசி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி நான்காம் தேதி மே பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை தேய்பிறை சதுர்தசி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி இருபத்தி மூன்றாம் தேதி ஜூன் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிறை சதுர்தசி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி ஐந்தாம் தேதி மே பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை தேய்பிறை அமாவாசை திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி இருபத்தி நான்காம் தேதி ஜூன் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிறை அமாவாசை திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி ஆறாம் தேதி மே இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை வளர்ப்பிறை பிரதமை திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி இருபத்தி ஐந்தாம் தேதி ஜூன் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை பிரதமை திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி ஏழாம் தேதி மே இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை துதியை திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி இருபத்தி ஆறாம் தேதி ஜூன் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வளர்ப்பிறை துதியை திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி எட்டாம் தேதி மே இருபத்தி ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை வளர்ப்பிறை திருதியை திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை திருதியை திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும்.
கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி ஒன்பதாம் தேதி மே இருபத்தி மூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி பத்தாம் தேதி மே இருபத்தி நான்கு ஐந்து இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை வளர்ப்பிறை பஞ்சமி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூன் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வளர்ப்பிறை பஞ்சமி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி பதினொன்றாம் தேதி மே இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை வளர்ப்பிறை சஷ்டி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி முப்பதாம் தேதி ஜூன் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்ப்பிறை சஷ்டி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி பனிரெண்டாம் தேதி மே இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை சப்தமி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி ஜூன் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்ப்பிறை சப்தமி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி பதிமூன்று பதினான்காம் தேதி மே இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை அஷ்டமி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி முப்பத்தி ரெண்டாம் தேதி ஜூன் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை அஷ்டமி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி பதினான்கு பதினைந்தாம் தேதி மே இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை வளர்ப்பிறை நவமி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி ஒன்றாம் தேதி ஜூன் பதினைந்து ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வளர்ப்பிறை நவமி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும்.
கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதி மே இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை வளர்ப்பிறை தசமி தேதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி இரண்டாம் தேதி ஜூன் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை தசமி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி மே முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் வளர்ப்பிறை ஏகாதசி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி மூன்றாம் தேதி ஜூன் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் வளர்ப்பிறை ஏகாதசி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி மே முப்பத்தி ஒன்று ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன் மற்றும் வியாழக்கிழமை வளர்ப்பிறை துவாதசி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி நான்காம் தேதி ஜூன் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வளர்ப்பிறை துவாதசி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதி ஜூன் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை திரையோதசி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி ஐந்தாம் தேதி ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்ப்பிறை திரையோதசி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதி ஜூன் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதி வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் வளர்ப்பிறை சதுர்தசி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி ஆறாம் தேதி ஜூன் இருபதா ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்ப்பிறை சதுர்தசி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி இருபது இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூன் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனி ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை பௌர்ணமி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி ஏழாம் தேதி ஜூன் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை பௌர்ணமி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும்.
கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை தேய்பிறை பிரதமை திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி எட்டாம் தேதி ஜூன் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை தேய்பிறை பிரதமை திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கள் தேய்பிறை துதியை திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி ஒன்பதாம் தேதி ஜூன் இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை துதியை திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி இருபத்தி மூன்றாம் தேதி ஜூன் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை தேய்பிறை திருதியை திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி பத்தாம் தேதி ஜூன் இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை திருதியை திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி இருபத்தி நான்காம் தேதி ஜூன் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை தேய்பிறை சதுர்த்தி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி பதினொன்றாம் தேதி ஜூன் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சதுர்த்தி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி இருபத்தி ஐந்தாம் தேதி ஜூன் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி பன்னிரெண்டாம் தேதி ஜூன் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி இருபத்தி ஆறாம் தேதி ஜூன் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை தேய்பிறை சஷ்டி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி பதிமூன்றாம் தேதி ஜூன் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிறை சஷ்டி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும்.
கடந்த சோபக்கிருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் ஒன்பது மற்றும் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளி மற்றும் சனிக்கிழமை தேய்பிறை சப்தமி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி பதினான்காம் தேதி ஜூன் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தேய்பிறை சப்தமி சப்தமி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி பதினைந்தாம் தேதி ஜூன் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூன் பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை தேய்பிறை நவமி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி பதினாறாம் தேதி ஜூன் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை நவமி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி ஜூன் பனிரெண்டு பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கள் செவ்வாய்க்கிழமை தேய்பிறை தசமி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி பதினேழாம் தேதி ஜூலை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை தசமி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதிகள் ஜூன் பதிமூன்று பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய் புதன்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி பதினேழாம் தேதி ஜூலை ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும். கடந்த சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வைகாசி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு தேதிகள் ஜூன் பதினொன்று பதினான்கு பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன் வியாழக்கிழமை தேய்பிறை துவாதசி திதியில் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு வரும் குரோதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி பதினெட்டாம் தேதி ஜூலை இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை தேய்பிறை துவாதசி திதியில் முதல் வருடம் திதிநாள் வழிபட வேண்டும்.
பிறகு அடுத்த மாதம் பதிவில் சோபக்கிருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆனி மாதம் இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் எந்த தேதியில் வரும் என்பதை பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.